மனிதம் வளர்ப்போம், ஆரோக்கியம் பெறுவோம். எங்கள் குருஜி டி மகாதேவ்.
என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதனை மனிதன் நேசிக்கணும், ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணும், அவ்வளவுதான்.
வந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் அன்பான வணக்கம்.
பேசுறது கேட்கறது கொஞ்சம் அப்படியே டிஸ்டர்ப் இல்லாமல்
நான் இதே ஊரில் மணவாளன் தான். டெலிஃபோன் ஹெச்ஐடி வந்து ரிட்டையர் ஆகி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பென்ஷனாக இருக்கேன்.
புகழேந்தி
சார்.
மைக்கு கிட்ட அப்படி பிடிக்கும்.
ஐயாவை எனக்கு ஏற்கனவே ஒரு 15 வருஷத்துக்கு மேலே தெரியும். அவர் டெலிஃபோன் லைன் வச்சிருந்த காலத்துல நான் டெலிஃபோன் கொடுத்துருவேன். ஓகே, அவரும் ஒரு 15 வருஷமாக யோகா பண்ணிட்டு இருக்காரு. ஆனந்த நகரில் பண்ணியிருந்தாரு. அப்புறம் இப்போ இங்கே பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு பிரச்சனை இருந்தால் டியூட்டி சண்டே தான் கூட எனக்கு டியூட்டி வரும், அதாவது ரெஸ்பான்சிபிள் டியூட்டி வரும். அதனால் சேர வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அப்புறம் எனக்கு கால் பிளாடர் ஆப்ரேஷன் வந்த பிறகு கொஞ்சம் பிரச்சனை ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் சுகர் வந்து மெயினாக அப்போலாம் பிரச்சனை இல்லை, ரிட்டையர் ஆன பிறகு சுகரும் பிபி சேர்ந்துச்சு எனக்கு. எல்லாத்தோட முக்கியமான விஷயம், நான் ஒரு சாப்பாடு டிஃபன் சாப்பாடு எங்கள் வீட்டை பொறுத்தவரை டைனிங் ஹாலில் சாப்பிடுவேன். சேர் டேபிள் வச்சு சாப்பிடுவேன். கீழே உட்காந்து சாப்பிட மாட்டேன். அது எப்போ நான் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுறப்பா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறப்பா சம்மந்தம் பேசுவாங்கல்ல, அப்போ உட்காந்துக்க ரொம்ப சிரமப்பட்டேன். இதெல்லாம் வந்து நம்ம உறுத்திச்சு. ரிட்டையர் ஆன பிறகு சரி நம்ம ரிட்டையர் ஆகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இது காலம் கடந்த ஒரு ஞானோதயம். எனக்கு முன்னாடி பேட்சில் மாணவர் வந்து மிஸ்ஸஸ் கிட்ட சொல்லி, மிஸ்ஸஸ் வந்து உங்க எலிமெண்ட்ரி ஹெச்எம் தான் மரப்பாக்கத்தில், அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நீங்கள் யோகா சார் உங்கள் படிச்சிடும் சார் படிச்சு சொன்னால் நாங்கள் போய் சேர்ந்து அப்போ தான் ஒரு 15 வருஷம் பழக்கம் தெரிஞ்சவராக இருந்தாலும் அன்றைக்கி தான் இதுக்குன்னு பேசுகிறேன். அவரே சொல்ல முதல் கேள்வி சொல்றது, நீங்கள் காலம் கடந்து வந்துருக்கீங்க, இது வந்தாலும் இப்போ உள்ள பிரச்சனைங்க இனிமேல் ஃபியூச்சரில் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் சரியாகும்னு சொன்னார். அந்த நம்பிக்கைப்பட்டது. அவர் உடனே சார் அப்பா 5,000 அட்வான்ஸ் பண்ண உடனே பூஜை போது பூஜைக்கு முன்னாடியே எனக்கு அந்த பயம் அப்போ போனப்போ இதே அமௌண்ட் தான் 5,000 எடுத்தாங்க. அது ஒரு பெரிய தொகை நினைக்கல. ஏன்னா அவர் கொடுத்த நம்பிக்கை, உங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் கட்டாயம் தீர்க்கிறோம், நீங்கள் என்னை நம்பி வந்து சேருங்க அப்படின்னாரு. ஆனால் சொல்லக்கூடிய பயிற்சி எல்லாத்தையும் கரெக்டாக செய்யணும் மட்டும் அந்த அஷூரன்ஸ் சொன்னார், கைடு வாங்கிட்டார். அதனால அவர் நான் வந்து இப்போ அந்த இன்க்ரீஸ் பாடி சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் சொல்லுவாங்க உங்களுக்கு எல்லாம் இந்த குரு பூஜையில ஆரம்பிப்பார். அது செஞ்சு ஒரு 3வது மாதம் ரெண்டாவது மாதம் என் தம்பி வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்தது, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ரெடிஸில். அங்கே போகிறப்போ சேர் சாப்பாடு சேர் டேபிள் போடல. இதே மாதிரி பாய போட்டு உட்காந்து தான் சாப்பிடுறாங்க. எல்லாரும் எனக்கு சேர் டேபிள் தேவை போடுறாங்க. இருங்க நான் யோகா செய்கிறேன், இதெல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்டதில்ல, இருங்க நான் இலையை தரேன், நான் வந்து ஜஸ்ட் உட்காந்து சர்வசாதாரண நான் உட்காந்து காட்ட பாருங்க.
அசால்ட்டா இது மாதிரி உட்காந்துறாரு. என்னாலே நம்ப முடியல. அசால்ட்டா உட்காந்து அழகா எனக்கு தொந்தி, எனக்கு ஆக்சுவலாக தொந்தி கொடுத்து லாஸ்ட் சாப்பிட்றாங்க. அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. என் தம்பி கூட ஆச்சரியப்பட்டாங்களா. அதுபோல் வந்து எனக்கு உண்மையிலே அப்பவே ஃபோன் போட்டு சொன்னேன், ஐயா நம்ம எங்கிட்ட இருந்தது. அன்னைக்கு ஃபங்க்ஷன் நடந்து ஒரு வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன். போயிட்டு அன்னைக்கு அந்த டைம் 3 மணிக்கு சாப்பிட்டு உடனே, குருஜி வணக்கம், நீங்கள் சொன்னதை ஃபஸ்ட்டு இது நடந்துச்சு எனக்கு. முட்டி வலின்னு சொல்லக்கூடிய இந்த சம்பளம் போட்டு சப்பளாகம் போட்டு உட்கார சொல்லுவோம்ல, சப்பளாகம் போட்டு என் தம்பி வீட்டில் அழகாக சாப்பாடு சாப்பிட்டாங்க அப்படின்னாரு. அது ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக எனக்கு சந்தோஷம் வந்து. அதனுடைய இது ரியாக்ஷன் என்ன, இப்போ லேட்டஸ்ட்டாக போன வாரம் காஞ்சிபுரம் என் தம்பி பையன் நிச்சயம் நடந்தது. எங்கள் சித்தப்பாவே உட்காந்து சேரில் உட்காந்துக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, நீ உட்காந்து உட்காந்து சம்பளம் பேசுறாரு. அதே சித்தப்பா அவங்க ஒரு ஒரு மணி நேரம் அழகாக உட்காந்து இந்த சம்மதம் பேசுறது, அந்த வெத்தலை பாக்கு மாற்றுறது எல்லாமே பண்ணேன். அங்கே இருக்க மற்ற என் மச்சான் கூட ஆச்சரியப்பட்டார். அவரால் உட்கார முடியல. நான் ஒரு ஆள் தான் உட்காந்து, எங்கள் சார் ஒருத்தர் இன்னொருத்தர் ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்கோம். மற்றவங்க வேறு வெளியில் சேர் உட்காந்துறாங்க பக்கத்தில் போட்டு. இப்போ அதெல்லாம் சொன்னேன் அவங்ககிட்ட, அப்படியே யோகாவில் சேருங்க, சப்பளம் போட்டு உட்கார அளவுக்கு அந்த எக்ஸசைஸ் சொல்லுவார். அந்த ரெகுலராக பண்ணாலே உங்களுக்கு இந்த மாதிரி முட்டி வலிலாம் ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துருந்தாரு. எல்லாத்தோட முக்கியமானது குருஜிக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியதுதான். எனக்கு சுகர் ஒரு 4-5 வருஷமா இருக்கு. ஒரு ரிட்டையர் ஆகிட்டு ஒரு வருஷம் இருக்குது, ஒரு 4-5 வருஷமா இருக்கு. அது இருக்கு, இப்போ இல்லை. மாத்திரை சாப்பிடுவேன், மெட்ஃபார்மின் சாப்பிடுவேன். எஸ்சிஜிஸில் போய் வாங்கினேன். அப்புறமா அதுக்கப்புறம் சரி இதாக மாத்திரை லோக்கல் சிஹெச்சில் மெட்ஃபார்மினும் அந்த பிபி அளவு ஒரு சின்ன மாத்திரை சாப்பிடுவேன். பயிற்சி சேர்ந்த பிறகு இந்த அவர் சொல்லக்கூடிய பிபிக்கு சுகருக்கு எல்லாமே சொல்கிறாங்க. எக்ஸசைஸ் மொத்தம் யோகா பார்த்தீங்கன்னா 14 இருக்குது. சில அந்த யோகாவில் சிறப்பு இருக்குது. சர்க்கரை வியாதிக்கு, பிபி குறைக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எக்ஸசைஸ் சொல்கிறாங்க. மொத்தம் 14 யோகா எனக்கு தெரிஞ்சு. அதில் நான் எனக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இந்த சுகர் பிபி குறைக்குன்னு தனுராசனம் சொல்ற மாதிரி இருக்குது. அது நான் டெய்லி மார்னிங் எழுந்ததும் பல்ல விளக்கிட்டு செய்யுது, வெறும் செய்கிறது யோகா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம், அப்புறம் தியானம் ஒரு 5 அரை மணி நேரம் யோகாவுக்கு டெய்லி வருவேன். எனக்கு உண்மையிலே நம்புங்க, ஆறே எனக்கு சுகர் ஒரு 290 இருந்து ஒரே 140 குறைஞ்சிச்சு. சுகரே இல்லை. ஆக்சுவலாக சுகர் 200 இல்லைன்றாங்க. அதாவது இந்த பிஃபோர் வந்து 110 வந்து 92 அந்த ரேஞ்சில் வந்துச்சு. நான் அந்த டெஸ்ட் ஒரு 4-5 மாதம் முன்னாடி இது காமிச்சது. இதுக்கு மேலே இது மாத்திரை சாப்பிடுறது அப்படின்னா அந்த ஆஸ்பத்திரி பக்கம் போகிறதே விட்டு நான் அந்த சுகர் மாத்திரை பிபி மாத்திரை நான் சாப்பிட்றதே கிடையாது. நான் செய்கிற ஒன்றே ஒன்று டெய்லி அந்த ஐயா சொல்லி கொடுத்த ஒரு எக்ஸசைஸ், அதாவது பயிற்சி, பாடி தனுராசனம், இந்த மாதிரி ஒரு 4 ஆசனம் செய்வேன், தியானம் பண்ணுவேன் ஒரு 10 நிமிஷம். இதுதான் நான் செய்யறது டெய்லி. என் ரொட்டீன் லைஃப்பில் நான் ஒன்றா கொண்டாடல. அது செய்யறதுனால எனக்கு, நான் எந்த காரணத்துக்காக சேர்ந்தனோ, முதல்ல முட்டி வலி இருக்கக்கூடாது, சமணம் போட்டு இது மாதிரி உட்காரணும். அது மாதிரி பிபி சுகரு அந்த ஏன்னா பிபி சுகர்லாம் எங்கள் அம்மா பட்ட கஷ்டத்தை நான் கண்டு அவர் பிபி சுகர் 20 வருஷம் எனக்கு தெரிஞ்சு நான் படிக்கிற காலத்துல இருந்து நான் தான் என் கடைசி எங்கள் அம்மா அப்பாலாம் பார்த்துக்கிறேன். எங்கள் அம்மா இருந்துச்சு 20 வருஷம் கஷ்டப்பட்டு டெய்லி மாத்திரை சாப்பிடணும். பிபி சுகர் இருந்ததுனால நினச்சி சுகர் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு அதில் கிட்னி அடிபடுது. கிட்னி ரெண்டு கிட்னி, ஒரு கிட்னி போகுது, ரெண்டு கிட்னி போகுது. அப்புறம் கண் பார்வை போகுது. மெயினாக எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு கண் பார்வை போச்சு. சுகர் அதை வச்சு இப்படியே பேசுறது இருக்கு. சொன்னது செய்து பண்ணுவாங்க. டெஃபினட்டாக நம்ம நோயிலிருந்து நிச்சயம் மேம்படலாம். அதனால் நீங்களும் குருஜி சொல்கிற மாதிரி எல்லாரும் சார் சார், அது யோகா மாஸ்டர் நமக்கு இன்னும் மாஸ்டர் கூப்பிடலாம், இல்லை குருஜின்னு கூப்பிடலாம். நான் குருஜின்னு கூப்பிட்டு பழகிட்டேன் அப்படின்னா தேவைப்படுறதா மாஸ்டர் கூப்பிடுவேன். அதனால் நம்ம வந்து அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றணும்னா நிச்சயமாக நம்ம எந்த பிரச்சனைக்காக சொன்னோம் அந்த பிரச்சனையை டெஃபினட்டாக விடுபடலாம். நீங்கள் எல்லாரும் அடுத்த வருஷம் இதே மாதிரி என்ன போல நல்ல நலமோட வளமோட இருக்க எல்லா வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.